உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லை.
டேய், அப்ப நீங்க போறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க.
போயிட்டு வர்றதுன்னு முடிவு பண்ணிருக்கோம்.
அப்ப சரி, நீ ஊர் தலைவர் துணைக்கு அழைச்சிட்டு வந்தேல, நான் ஒரு ஆளை துணைக்கு அழைச்சிட்டு வந்துடுறேன். அஞ்சு நிமிஷம் இரு, ஓடி வந்துடுறேன்.
ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது குட்டி சுட்டி. இன்னும் சிறிது நேரத்தில் குட்டிகளும் சுட்டிகளும் செய்யும் சேட்டைகளை கண்டு மகிழ்வீர்கள். நான் உங்கள் சாரு, என்னுடன் இணைந்திருப்பது ராம், ஜானு.
மச்சான், துணைக்கு எனக்கு ஆள் கிடைச்சிருச்சு. இப்ப போலாம் உள்ள.
அடப்பாவி, இது எங்கடா வச்சிருந்த?
கார் என்னமோ உன்னோட தான், ஆனா கார்காரனுக்கே தெரியாம கவுத்து வச்சிருந்தேன் பாரு, அது என்னோடது. போலாம் ரைட்.
இந்த பொம்மை அழகா இருக்குது, கண்ணு ரொம்ப அழகா இருக்குது. பாப்பா, உன்னை நான் எடுத்துட்டு போவா? நான் எடுத்துக்கிறேன். ஹலோ குட்டீஸ், இன்னும் கொஞ்ச நேரத்துல நீங்க சுட்டி செய்யும் பேயெல்லாம் பார்க்க போறீங்க. இன்னைக்கு பார்க்க போற டாபிக், பேய் பேசுமா? பேயுடன் நாம பேசலாமா? இணைந்திருங்கள் என்னுடன். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ரூம்ல இருக்கிறோம். இந்த ரூம்ல பாத்தீங்கன்னா வெளிச்சம் கொஞ்சமா இருக்குது. இன்னைக்கு ஃபுல் நிலா இருக்குது இல்லையா, அதனால வெளிச்சம் கொஞ்சம் இருக்குது. ஆனாலும் எந்த பேய் மூஞ்சும் தெரியல. பேய் என்ன கலர்னு கேட்டீங்கன்னா அது தெரியாத கலர்ல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா வீவர்ஸ், எந்த கலர்லயும் தெரியலையே. இருட்டாவும் தெரியல, வெள்ளையாவும் தெரியல. அப்போ பேய் என்ன கலர்ல இருக்கும்? கமெண்ட் பண்ணுங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க இடம் பாத்தீங்கன்னா இது இன்னொரு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம்னு நினைக்கிறேன். இந்த பெட்ரூம்ல நம்ம தேடினது எதுவும் கிடைக்கல. உங்களுக்கு வீடியோ மட்டும்தான் கிடைச்சிருக்குது. அதனால இதையும் நான் அப்லோட் பண்றேன். சோ இங்கேயும் பேய் இல்ல. நாம தான் பேயை பார்க்கணும் பார்க்கணும்னு நிக்கிறோம். ஆனா பேய்க்கு நம்மள என்னமோ பிடிக்கல போல, அதனால பார்க்க வரவே மாட்டேங்குது. ஆனாலும் நீங்க லைவ் விட்டு போயிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கீப் வாட்சிங், கீப் ஸ்டேயிங். ஃப்ரெண்ட்ஸ், இப்ப யாரோ என்ன கிராஸ் பண்ண மாதிரி இருந்துச்சு. அது பூதமா இல்ல பூனையான பார்த்துட்டு வந்துடுறேன். ஏன்னா நம்ம கான்செப்டே பேய் இல்லைங்கிறது தானே, அது பூனையா தான் இருக்கும். Stay tuned.
டேய்,
டேய் என்னடா?
மச்சான், போனா கிடைக்காது, பொழுது போனா திரும்பாது. வேணுமா வேண்டாமா?
எனக்கு வேணாண்டா.
வேணாமா மச்சான்? நல்லா பார்த்து சொல்லு.
நல்லா பாத்துட்டேன், வேணாம்.
இந்த வீட்டுல நம்ம ஒரு மணி நேரம் இருக்கணும்னாலும் உயிரை கையில பிடிச்சிட்டு தான் இருக்கணும். இதை அடிச்சேன்னு வச்சுக்கோ, பேய் உயிரை நம்ம எடுத்துடலாம். அந்த அளவுக்கு தைரியம் வந்துரும். வேணுமா வேண்டாமா?
அட இருடா, அவளே தனியா மாட்டிருக்கா, கொஞ்ச நேரம் வச்சு செஞ்சுட்டு வர்றேன்.
வச்சு செய்ய போறியா? இது பேய் வீடுடா.
பேய்க்கு தானடா வீடு, போடா.
இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைச்சானே தேவன் என்று. எனக்கு வச்சு செய்ய காதலியா மேல பீருக்கு ஐஸ் கட்டியும் கிடைக்கல. சொந்தம் என்ன பந்தம் என்ன, போனால் என்ன வந்தால் என்ன, உறவுக்கார எப்பயுமே நீயும் நானும் தான். எப்போ உனக்கு அவ வந்தாலோ அன்னைக்கே என் உறவு முடிச்சிட்ட நீ, எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் ஏன் கூட சுத்திட்டு இருக்கேன்? என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ரெண்டாவது பொண்டாட்டி போர் அடிப்பா பாத்தியா, உனக்கு பிடிக்காம போவா பாத்தியா, அன்னைக்கு நீ வருவ. அது வரைக்கும் நான் காத்திருப்பேன். உன் வப்பாட்டியா இல்ல, உன்னை வாழ வைக்கிற வழிகாட்டியா வருவடா நீ. ஒரு நாள் வருவ. என்ன வருவான்னு சொன்னா யாரும் போற மாதிரி இருக்குதே, அது ஏதாவது பிரம்மையா இருக்கும். நாம ஊத்துவோம். கண்ண கலங்கு வைக்கும் ஃப்ரெண்டு வேண்டாண்டா, நம்ம கஷ்டத்தெல்லாம் கரைச்சு விடும் பீர் போதுண்டா. பீரே
கீப் வாட்சிங்.
அக்கா, நீங்க சுட்டி டிவி தானே?
சுட்டி டிவியா? சுட்டி டிவி எல்லாம் இல்லம்மா.
நீங்க தானே சொன்னீங்க நாங்க சுட்டி டிவில இருந்து பேசுறோம், எல்லாரும் வாங்க.
சுட்டி டிவி இல்லம்மா, குட்டி சுட்டி சேனல் பேரு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இப்ப சுட்டி டிவி போடுங்க.
சுட்டி டிவியா? சுட்டி டிவி எல்லாம் வராதுமா, இது யூடியூப்.
நான் இப்ப டோரா பார்த்தே ஆகணும். சுட்டி டிவி போடுங்க. டோரா எங்க போற? உங்க மண்டை டோரா மண்டை மாதிரியே இருக்குது.
பாப்பா பாப்பா, நான் அந்த பக்கம் போயிடுறேன் பாப்பா.
சுட்டி டிவி போடுங்க டோரா அக்கா.
சுட்டி டிவி வராதுமா. வேணா எங்க சேனல்ல ராம் பண்ண ரொமான்ஸ்லாம் இருக்குது, கொஞ்சம் லைக்ஸ் அதிகமா வாங்கியிருக்குது, அத போடவா?
நானே நானே சின்ன குழந்தை, உனக்கு எப்படி பேசணும்னு தெரியல. நீ டோரா புஜ்ஜி இல்ல, நீ கரப்பான்பூச்சி. உன்னை இப்ப நான் அடிச்சே கொல்ல போறேன்.
கஷ்டத்தெல்லாம் கரைச்சு விடும் பீர் போதுண்டா, பீரே துணை.
அட எங்கடா சரக்கு காணும்? நாம தான் குடிச்சிருப்போமோ? குடிச்சிருப்போம். குடிச்ச மாதிரியே தெரியலையே. இந்த ராம் கம்யூனிட்டி வந்து குடிச்சிருப்பானோ? அவனாதான் இருக்கும். திருட்டு ராஸ்கல். இன்னொரு பெக்கு ஊத்துவோம். ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்ல. அரா மறுபடியும் காணும். அவளை தானே வச்சு செய்யறானா? சரக்கு வச்சு செஞ்சுட்டு இருக்கிறானே. ராம், டேய் டேய் குடிகாரா, மொரட்டு குடிகாரன். இல்ல இல்ல திருட்டு குடிகாரா. திருடி குடிக்கிறியா நீ? திருட்டு பயல. அவளை வச்சு செய்யறேன்னு சொல்லிட்டு சரக்கெல்லாம் வச்சு செஞ்சிட்டு இருக்கியா? டேய்
இன்னொரு பெக்கு கிடைக்குமா? ரொம்ப நாளாச்சு குடிச்சி. இன்னொரு பெக்கு, இன்னொரு பெக்கு.
நீங்க யாரு?
ஏய் ஊத்துடா. இப்ப ஊத்துறியா இல்லையா? இந்த பொம்மை அழகா இருக்குது. இந்த பாப்பாவை நான் எடுத்துக்கிட்டேன்.
உனக்கு பாப்பானா ரொம்ப பிடிக்குமா ஜானு?
ம், ரொம்ப பிடிக்கும். ராம் ராம் ராம், நேத்தி நான் ஒரு கனவு கண்டேன்.
என்ன கனவு?
கனவா? கனவுல
கனவுல
கனவுல நான் உன் மேல
ஏல
உன் மேல நான் ஏறி உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
தொட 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 மாட்டேன், தொட்டா நானும் விட மாட்டேன்.
ஏ நிஜமாவா சொல்ற?
ஆமா, அப்படிதான் கனவு கண்டேன். ஆனா அது உன் மேல கோவமா இருக்கிறேன்.
ஏய் ஜானு ஜானு பரவாயில்லடி, கோவமா இருந்தா கூட பரவாயில்ல, கனவை பழிக்க வச்சிடலாண்டி. கனவெல்லாம் பழிச்சிடுச்சுன்னா நம்மளுக்கு உடனே கல்யாணம் ஆயிடுமா?
அது எப்படி?
அது அப்படிதான், கண்ட கனவை உடனே பழிக்க வச்சாதான் கல்யாணம் சீக்கிரமா ஆகுமா. லேட் பண்ணா லேட்டா தான் கல்யாணம் ஆகுமா. ஆமா,
அதெல்லாம் இல்ல, நம்ம வீட்டுக்கு போலாம்.
இதுவும் வீடு தானடி, இதுல முதல்ல கனவு பழிக்க வைப்போம்.
இல்ல இல்ல, வீட்டுக்கு போலாம்.
சரி, ஒரு கிஸ்ஸாவது கிடைக்குமா?
இல்லடா, இங்கெல்லாம் வேண்டாம். இங்கதான் மணி அண்ணனும் கனியக்காவும் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. உங்க ரெண்டு பேரும் எவ்வளவு லவ் பண்ணாங்க தெரியுமா? நான் சின்ன வயசா இருக்கும்போது நிறைய டைம் பார்த்திருக்கேன். மணி அண்ணா அந்த அக்கா பின்னாடியே சுத்துவாங்க. ரொம்ப நாள் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க, ரொம்ப சின்சியரா கூட. நான்லாம் கூட மணி அண்ணா கிட்ட இருந்து லெட்டர் வாங்கி கொண்டு போய் கனி அக்காக்கு கொடுத்துருக்கேன். நிறைய சாக்லேட்ஸ், நிறைய ரோஸ் எல்லாம் கொடுப்பாங்க ராம். நான் தான் கொண்டு கொடுப்பேன். அப்போ அந்த அண்ணா எனக்கு ஒரு குட்டி சாக்லேட் கொடுப்பாரு. அது ரொம்ப டேஸ்டா இருக்கும். சின்ன வயசுல நான் சொல்றேன். அப்போ ஒரு எயித்து படிச்சுட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். அப்புறமா அந்த அக்கா வீட்லயும் ஒத்துக்கல. அந்த அண்ணனையும் கட்டி வச்சு அடிச்சாங்க. நாங்கெல்லாம் போய் பார்த்தோம். பஞ்சாயத்துல எல்லாரும் வந்துட்டாங்க. ஊரே வந்துருச்சு. அந்த அண்ணாவை போட்டு அடி அடின்னு அடிச்சாங்க. கனியக்காவ வீட்டுக்குள்ள போட்டு பூட்டி வச்சுட்டாங்க. அந்த அக்கா ஜன்னல் வழியா என்னை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அம்மா திட்டுவாங்கல்ல, அப்புறம் நான் போகவே இல்லை. அப்புறம் என்ன நடந்துச்சு தெரியல. ஒரு நாள் நைட்டு பார்த்தா எல்லாரும் இந்த வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்க. ஊரே வந்துருச்சு. நானும் ஓடி வந்தேன். அப்ப பார்த்தா அந்த அண்ணாவும் அக்காவும் இங்க விஷம் குடிச்சு செத்து கிடந்தாங்க. பாவமா இருந்துச்சு தெரியுமா? அந்த அக்கா கையெல்லாம் ரத்தம், அந்த அண்ணாக்கு உடம்பெல்லாம் ரத்தம். எல்லாரும் அடிச்சு நிறைய ரத்தம் வந்துருச்சு. அந்த அக்கா அருவாமனையை வச்சு கையில வெட்டிட்டாங்க போல. ஃபுல்லா ரத்தமா ஊத்தி இருந்தது. நான் கடைசியா அப்பதான் உங்களை பார்த்தேன். நான் ரொம்ப அழுதுட்டேன். அன்னைக்கு ஃபுல்லா நான் தூங்கவும் இல்லை, நான் சாப்பிடவும் இல்லை. மறுநாள் எக்ஸாம் எனக்கு, குவார்டர்லி எக்ஸாம். நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த எக்ஸாம்ல நான் போய் ஃபெயில் தான் ஆயிட்டு வந்தேன்.
சரிடி, அவங்க போயிட்டாங்க. நீ ஒரு கிஸ் பண்ண.
ஒண்ணுதான்.
ஒண்ணு தாண்டி, இப்போதைக்கு ஒண்ணு போதும். ஒரு கிஸ் பண்ண. இன்னொன்னு பண்ணு. ஏய் எங்கடி போற? நில்லுடி ஜானு, நில்லு. ஏய் நில்லுடி, நீ மட்டும் கொடுத்துட்டு போற. ஏய் முட்டுக்கு நீ, ஏய் நில்லுடி, நீ மட்டும் கிஸ் பண்ணிட்டு போற. ஜானு அந்த பக்கம் போகாத, அந்த பக்கம் தான் அந்த சூசைட் பண்ணவங்க இருக்காங்க. இன்னொரு கிஸ் மட்டும் கொடுத்துட்டு போ.
என்னடா கேட்ட? என்னடா கேட்ட? என்ன வேணும் உனக்கு? சொல்லுடா, என்ன வேணும் உனக்கு?
முத்தம் வேணுமா? காதல்னா என்னன்னு தெரியுமா உனக்கு? எப்படி காதலிக்கணும்னு தெரியுமா உனக்கு? அவ முத்தம் கொடுத்தா நீ திருப்பி கொடுக்கணுமா? முத்தம் அது எப் அது எப்படி கொடுக்கணும் தெரியுமா? அடா, முத்தம் கொடுத்தாதான் லவ்வா? கட்டி பிடிச்சாதான் லவ்வா? முத்தம் வேணுமா உனக்கு? எத்தனை வேணும்? எங்க வேணும்? முத்தம் கேக்குறியே, நாங்க எப்படி காதலிச்சோம் உனக்கு தெரியுமா? நாங்க எவ்வளவு அன்பு வச்சிருந்தோம் உனக்கு தெரியுமா? எங்க காதல் எவ்வளவு ஆழமானது உனக்கு தெரியுமா? அவ விரல் கூட என்ன தொட்டது இல்லடா. அவ பார்வை கூட என் மேல முழுசா படல. நாங்களும் காதலிச்சோம். எவ்வளவு கனவுகள், எவ்வளவு ஆசைகளை என் மனசுல வச்சிருந்தோம் தெரியுமா? காதலுங்கிற கோட்டைக்குள்ள நாங்க தனியா வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஆனா எங்களை இந்த கோட்டைக்குள்ள அடைச்சு வச்சிட்டீங்களே.
இந்த கோட்டையில இந்த அனல்ல நாங்க துடிக்கிறோமே, எங்களால பார்க்க கூட முடியல, பேச கூட முடியல. நாங்க சந்தோஷமா இருக்கோம். எங்களுக்கான ஒரு உலகம் எங்களுக்கு மட்டுமே. மணி கனி மட்டும், மணி கனி மட்டும். இங்க யாராலையும் வர முடியாது, வந்து யாராலையும் எங்களை பிரிக்க முடியாது. ஆனா நீ ஏன் வீட்டுக்கே வந்து எங்க ரூம்ல முத்தம் கொடுக்குறியா? முத்தம் கொடுத்தா காதலிச்சிடுவீங்களா? கட்டி பிடிச்சா கல்யாணம் பண்ணிடுவீங்களா? சொல்லுடா, முத்தம் தான் காதலோட அர்த்தமா? சொல்லியா மாட்டியா?
ஐயோ ஒண்ணு சேர்ந்துட்டாங்களே.
என்ன புரிஞ்சுக்கோ கோமதி, உன் நல்லதுக்காக தான் எல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். நான் பெங்களூர் போக வேண்டிய வேலை இருக்குது அவருக்கு. உனக்காக தான் நாங்க இங்க வந்து உட்காந்துருக்கிறோம். நீ உன் குடும்பமும் நல்லா இருக்கணும் தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம். சொல்றத புரிஞ்சுக்கோ. நீயும் நல்லா இருக்கணும், ராமோட வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். அப்புறம் கண்ணை கசக்கிட்டு நிக்க கூடாது பாரு நீ. அதுக்காக தான் நான் இப்பவே சொல்றேன்.
அம்மா, ஜானுவோட அம்மா நம்பர் கொடுங்க.
ஏன்பா என்னாச்சுப்பா?
என்னன்னு தெரியலமா, அவ காலையில இருந்து போன் எடுக்கல, மெசேஜ்க்கு ரிப்ளை பண்ணல. அவங்க அம்மா நம்பர் கொடுங்க.
இப்ப எதுக்குடா பூக்காரியோட நம்பர் உனக்கு? பூக்காரி கிட்ட என்ன பேச்சு இருக்குது?
அவங்க பூ விக்கலாம் சித்தப்பா, ஆனா ஒரு பொண்ணை பெற்றிருக்கிறாங்க. அந்த பொண்ணையும் எனக்கு பிடிச்சிருக்கு. அவங்கள எதுவும் சொல்லாதீங்க.
நான் என்ன சொல்றது? ஊரே பூக்காரின்னு தானே சொல்லுது, நான் மட்டுமா சொல்றேன்? நம்பர் நோட் பண்ணிக்கோ Ram. Nine zero nine double four three double two six five.
சரிங்கம்மா.
ராம் நில்லுடா.
சொல்லுங்க சித்தப்பா.
எங்க அக்கா பொண்ணு நேகா தெரியல உனக்கு?
சொல்லுங்க
அவளுக்கு ஒண்ணு சம்மந்தம் பண்ண கேக்குறாங்க. பிடெக் முடிச்சிருக்கா, பெங்களூர் ஐடில வேலை பாக்குறா. பொண்ணும் பார்க்க லட்சணமா இருக்கா, பொண்ணோட குடும்பமும் மங்களகரமா இருக்கும். ஜாடிக்கு மூடி போனோம்னா உனக்கேத்த மூடி அவதான். நம்ம குடும்பத்தோட விளக்கையும் அவளுக்கு தான் ஏத்த தெரியும்.
சித்தப்பா. நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் ஏன் கல்யாணத்தை பத்தி பேசுறதுக்கு பொள்ளாச்சி வந்தேன். உங்களுக்கு பிடிச்சதை பேசுறத நான் கேட்க வரல.
எனக்கு பொண்ணு பிடிக்கலடா, நான் தான் கல்யாணம் பண்ணிட்டேனே, எனக்கு பிடிச்சவளா, குடும்பம் நடத்துறவளா. உனக்கு பொருத்தமான பொண்ணை பத்தி பேசுறேனா? உனக்கு பிடிச்ச பொண்ணு உனக்கு பொருத்தமா இல்லையாப்பா?
என் உடம்போட சைஸ் எனக்கு தான் தெரியும். அதுக்கு எது பொருத்தமா இருக்கும்னு என்னாலதான் முடிவெடுக்க முடியும். எனக்கு பிடிச்ச சட்டை போட்டாதான் நான் சந்தோஷமா இருப்பேன். நான் பார்க்கவும் அழகா இருப்பேன். விருப்பமும் வேறையா இருக்கலாம், உங்க சூசிங்கும் வேறையா இருக்கலாம். அது எந்த சூசிங்கா இருந்தாலும் எனக்கு பொருந்தாது. என் மனசுக்கும் சரி, எனக்கும் சரி.
ஆண்டி, நான் ராம் பேசுறேன்.
தம்பி, தம்பி சொல்லுப்பா.
ஜனனிக்கு கால் பண்ண, காலையில இருந்து எடுக்கல, மெசேஜ் ரிப்ளை பண்ணல. என்னாச்சு அவளுக்கு?
ஜானுக்கா, ஜானுக்கு ரொம்ப ஜுரம் அடிக்குதுப்பா, நெருப்பா கொதிக்குது. இப்பதான் மாத்திரை போட்டு கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு இருக்கிறாப்பா. உங்க போனை பாத்திருக்க மாட்டா.
ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போனீங்களா?
ஹாஸ்பிட்டல் டவுனுக்கு போகணும். என் பையன் வயலுக்கு போயிருக்கிறான். அவன் வந்தோடனே தான்ப்பா அழைச்சிட்டு போகணும். வேம்பு மத்தியானம் சாப்பாட்டுக்கு வருவான், வந்தோடனே அழைச்சிட்டு போறேன்ப்பா.
டேய் நில்லுடா. அந்த சகதிக்குள்ளேயே அந்த காரை ஓட்டிட்டு போற. காரோட மதிப்பு உனக்கு தெரியல, அவளோட மதிப்பு உனக்கு தெரியல. உன் மதிப்பு என்னன்னு உனக்கு தெரியுமா? எந்த குடும்பத்தை சேர்ந்தவன்னு உனக்கு தெரியுமா?
என் மதிப்பு என்னன்னு எனக்கு தெரியும். நான் உண்மையா இருக்கிறேன்.
யாருக்கு உண்மையா இருக்கிற?
என்ன நினைச்சவளுக்கு
அவளுக்கு உண்மையா இருந்துட்டா அப்போ உன்னை பெத்தவங்க நாங்களாம் எங்க போறது? நம்ம கௌரவம் எங்க போறது?
கௌரவமா அது எங்க இருந்து வந்துச்சோ அங்க போகட்டும், எனக்கு தேவைப்படாது.
ராம், நீ விளையாட்டா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற. இந்த காரோட மதிப்பு உனக்கு என்னன்னு தெரியுமா? அதை உங்க அப்பா வாங்கி கொடுத்தான், அதனாலதான் அதோட மதிப்பு உனக்கு தெரியல.
வேணா சித்தப்பா, நான் காரே வேணாம் தான் இத்தனை நாளும் இருந்தேன். அம்மாவாலையும் அப்பாவாலையும் தான் நான் எடுத்துட்டு வந்தேன். நீங்க சொல்லாதீங்க எதுவும்.
ஆமாண்டா, உனக்கு நம்ம இனத்தை பத்தின மதிப்பும் தெரியல, நம்ம குடும்பத்தை பத்தின மதிப்பும் தெரியல. சகதியில கால் வைக்கவே நிக்கிற. நீ எடுத்து வைக்கிற ஒரு ஒரு காலடியும் ரணமாதான் மாறும், அழுக்காதான் இருக்கும். அது என்னைக்குமே அழகாகாது.
அழுக்காகட்டும் சித்தப்பா, அழுக்கான காலை அன்பானவங்க கழுவி விடுவாங்க, அது சுத்தமாயிடும். உங்க மனசை சுத்தமாக்குங்க. உங்க மனசுல இருக்குதே கரை, ஏழை பணக்காரன் ஜாதி, கீழே தெரு மேல தெரு ஏனோ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்குதே, அந்த மனசை கழுவுறதுக்கு யார் இருக்காங்க பாருங்க.
இப்ப என்னதான் ராம் சொல்ற? நீ மட்டும் அங்க போயிட்டு வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன்னு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, நாங்க யாருமே உன் முகத்துல முழிக்க மாட்டோம். நீ தனிமரமா தான் நிக்கணும். கல்யாணம் பண்ணணும் பொண்ணு கேட்கணுங்கிறியே, தனியா போய் நின்னு பாரு. உன்னோட மதிப்பு என்ன, உன் தகுதி என்னன்னு அங்க உள்ளவங்க காட்டுவாங்க. தனியா போய் நில்லு. தனி மரம் என்னைக்குமே தோப்பாகாது. நீயும் என்னைக்குமே குடும்பமாக மாட்ட. தனியா போனேனா நீ மட்டும் அந்த குடும்பத்தோட சேர்ந்துட்டேன்னு வச்சுக்கோ, எந்த சொத்தும் உனக்கு கிடைக்காது. தாத்தா பாட்டிக்கிட்ட இருந்து எதுவும் வாங்க முடியாது. பெத்தவங்க கிட்ட இருந்தும் நீ வாங்கறதுக்கு நான் விட மாட்டேன். தனியா ஒண்ணும் இல்லாம வெறுசா போய் நிப்ப. அப்ப தெரியும் அவங்களாம் அன்பால உன் காலை கழுவாங்களா இல்ல அசிங்கத்தால பூசுவாங்களான்னு. வீடு வாசல் காசு பணம் சொத்து சுகம் எல்லாத்தையும் பார்த்துதான் அவளுங்க வர்றாளுங்க. உன்னை மட்டும் பார்த்து வரல. அப்படி பார்த்து வராளுன்னு நீ நினைச்சேனா நீ தனியா போய் நில்லு. ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து வாடகை வீட்டுல இருந்து பாருங்க, அப்ப தெரியும் வழி. எங்கையோட நிப்பேல, அப்ப தெரியும் காதல் கொடுக்கிற வழி. என் பேச்சோட மதிப்பு.
<laughs> சித்தப்பா, அதுக்கான அவசியமே இல்லை. எங்களுக்கான உலகத்தை நான் எப்பயோ உருவாக்கிட்டேன். அதுல சந்தோஷமா இருக்கிறத முடிஞ்சா நீங்களும் வந்து பாருங்க. அன்பால உருவான உலகம், அந்த உலகத்தோட மதிப்பு உங்களுக்கு தெரியாது.
நீங்க வந்து பாருங்க, அதோட மதிப்பு தெரியும்.
Yeah, I'ma be pausing you up in your tracks. Can't even see me when I come attack. You know you liking the way that I back it up. It's every day that I'm stacking up. Why don't you try to come closer? I'm on the beat that composer. All of you haters got nothing on me. You be testing my limits, you'll see.
எப்படி இந்த ஆண்டி அவளுக்கு ஜுரம் அடிக்குது?
நைட்ல இருந்து அடிக்குதுப்பா. நைட்டு பன்னெண்டு மணில இருந்து மேலெல்லாம் கொதிக்குது. இன்னைக்கு வயல் அறுவடை, அதனால வேம்பு போயிருக்கிறான். இப்ப வந்துருவான்ப்பா. வந்தோடனே நான் ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போயிடுறேன். நீங்க வீட்டுக்கு போங்க தம்பி. அம்மாலாம் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க. ஜானு, ஜானு கிளம்பு, ஹாஸ்பிட்டல் போலாம்.
ஒரு காதல் ஒரு நேசம் இரு உயிர் கூட்டில் ஒரு சுவாசம்.
தம்பி நீங்க வீட்டுக்கு போங்க, எல்லாரும் பாக்குறாங்க.
புதுவானம் பரதேசம்
என் பையன் இப்ப வந்துருவான். வந்தோடனே நான் ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போறேன்.
பாக்கட்டும், நீங்க வேணா துணைக்கு வாங்க.
செல்வோமே அன்பே வா. பகலிரவாய் கண் விழித்திடவா, உனதருகே நான் பிழைத்திடவா, யுக யுக.